ஆ அண்ணன் நடராஜன் வந்து இப்ப அவருடைய கம்பெனியை பத்தி ஒரு நாலு வார்த்தை பேசுவார். நீ பேசலாம் பத்து நிமிஷம் கூட.
நாகசிவா குடும்பத்தை சார்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் எனது மனமார்ந்த வரவேற்பை தெரிவித்ததுடன், நான் யார் என்பதை முதலிலே சொல்லிக்கொள்ள வேண்டும். எனது சொந்த ஊர் முளையூர். நான் ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலமாக மாண்புமிகு முப்பெருந்துறை அமைச்சர் அவர்களுடன் பயணம் செய்து கொண்டிருப்பவன். அதற்கு அடுத்தபடியாக பொது வாழ்க்கையில் அருமை நண்பர் ஸ்டாலின் சொல்லியதைப் போல பிறருக்கு உதவாத ஒரு நாள் எனக்கு பிறந்ததே கிடையாது. ஆக அந்த அளவிற்கு பொது வாழ்விலே நான் ஈடுபட்டிருக்கின்றேன். ஏறத்தாழ இந்த நாகசிவா நிறுவனம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திற்கு வந்திருந்தாலும் எனக்கு தெரிந்தது மூன்றே மாதங்களே. எனக்கு தெரிந்த, நான் இவர்களுடன் பயணித்த ஒரே மாதத்திலே நான் அவர்கள் சொல்லிய முப்பது லட்சம் ரூபாயை சீட்டாக கொடுத்து அந்த இந்த சாதனையை படைத்தேன். என்னை பொறுத்தவரைக்கும் இவர் ஒரு வகை உறவுக்காரர் தெரியாது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வெளி ஊருக்கு சென்றிருந்த காரணத்தினால் இவர்களை பற்றி தெரியவில்லை. இங்கு வந்த பின்பும் எனக்கு தெரியவில்லை. நான் தற்செயலாக ஒரு பேக்கரியில் பார்த்தேன். அப்பொழுது திண்டுக்கல்லிற்கு ஒரு இரு கிளை ஆரம்பிப்பதற்கு இவர்கள் நோட்டீஸ் கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
கிளை
அப்பொழுதுதான் அறிமுகமானேன். நான் அறிமுகமான பின்பு என்னால் இயன்றவரை ஒரு சில நண்பர்களை பேர் சொல்ல விரும்பவில்லை. அவர் திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், இன்னும் பல ஊர்களிலே பல நபர்களை இந்த நிறுவனத்தில் இணைத்து இந்த நிறுவனம் மேலும் வளர்வதற்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்வேன் என்று இந்த நல்ல நேரத்திலே கூறிக்கொண்டு, அடுத்தபடியாக என்னுடைய தலைமையிலே உறுதியாக நத்தத்திலே ஒரு கிளை ஆரம்பிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடன் பழகிய காலத்திலும் சரி, அதற்கு பிறகு கண்ணன் அவர்களுடன் பழகிய காலத்திலும் சரி, நாங்கள் எப்பொழுதுமே பிறருக்கு உதவியாகத்தான் இருந்தோம். ஆகவே ஸ்டாலின் அவர்கள் சொல்லியதைப் போல ஒரு மனிதன், மனிதனாக பிறந்தவன் பிறவிகளிலே மிக மிக அரிய பிறவி. ஔவையார் மிக அழகாக சொல்வார், அரிதறிந்து மானிடராய் பிறத்தல் அரிது, அத்தினும் கூன் குருடு செவிடு நீக்கி பிறத்தல் அரிது என்று சொல்வார். அவ்வாறு மனிதனாக பிறந்த ஒருவன் தன் வாழும் காலத்தில், வாழுகின்ற காலத்தில் பிறருக்கு என்ன செய்கிறான், அவனுடைய வாழ்க்கை என்ன என்பதை வரலாறு பேச வேண்டும். அப்படி வரலாறு பேச வேண்டுவதற்கு அவன் என்ன செய்ய வேண்டும்? அவன் வாழும் காலத்திலே பிறருக்கு உதவிகள் செய்து வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த உதவியை வரலாறு பேச வேண்டும். இதைத்தான் மிக அழகாக பட்டுக்கோட்டை சொல்லுவார். வாழும் காலத்திலே இவர் இன்னார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்ற லட்சியத்தோடு பேசும்பொழுது சொல்வார், அனே, நாம் மறைந்தாலும் நாம் வாழ்ந்தாலும் நாம் மறைந்தாலும் நாம் செய்கின்ற லட்சியம், நாம் செய்கின்ற பயணம் வரலாறு பேச வேண்டும். ஆகவே அந்த வரலாற்றிலே நாம் இடம் பிடிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு இடத்திலும் பேசுவார். நான் கூட நினைப்பேன், அப்பா அப்படி பேசுகிறாரு அப்படின்னு. ஆக அதுவை பேச்சை செயலாக்கி கொண்டிருக்கின்றார். ஆக நான் சுருக்கமாக சொல்கின்றேன். மகாத்மா காந்தி அவர்களுடைய சீடர் ஆச்சாரியர் வினோபா அவர்தான் சர்வோதய இயக்கத்தை கொண்டு வந்தவர். அவர் சர்வோதய இயக்கத்தை கொண்டு வரும் பொழுது அவரை காந்தி மியூசியத்திலே நான் சந்திக்கின்றேன். அப்பொழுது பெரியவரை பார்த்து கேட்கின்றேன், ஏன் ஐயா இப்படி டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடந்து ஒவ்வொரு ஊராக சென்று இருக்கின்ற பணக்காரர்களிடம் அந்த நிலங்களை கொஞ்சம் கொடுங்கள் என்று வாங்கி அதை ஏழைகளுக்கு தானமாக, அதுதான் பூமிதான இயக்கம். ஆக அவர் சொன்னார், அவர் என்னிடம் சொன்னார், கஷ்டப்பட்டு அவங்க தலைமுறை உருவாக்கிய சொத்துக்களை நாம் அவர்கள் மனம் நோகும்படி எடுக்கக்கூடாது. அவர்களிடம் அன்பாக பேசி அரவணைப்பாக பேசி அதை வாங்கி ஏழைகளுக்கு கொடுப்பதில் தான் எனக்கு சந் சந்தோஷம். ஆகவேதான் இச்செயலை நான் செய்கிறேன் என்று சொன்னார். அவர்தான் சொன்னார். நான் அதிர்ச்சியாகி போய்விட்டேன். ஒரு மாடு, நாம் அரிசியை சாப்பிடுகின்றோம், நாம் கழித்து போட்ட வைக்கோலை மாடு தின்கிறதே, தவிடை மாடு தின்கிறது. ஆக அந்த மாடு நமக்கு பாலை தருகிறது, ஒரு ஒரு தேனி நமக்கு தேனை தருகிறது, ஒரு மரம் உயிரோடு இருக்கும் பொழுது பழத்தை தருகிறது, அந்த மரம் பழுத்து விட்டால் விறகாகிறது. ஆகவே மனிதனாக பிறந்த நீ, ஆறறிவு படைத்த நீ, இந்த சமுதாயத்திற்கு நீ என்ன செய்திருக்கிறாய் என்பதை நீ யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே தான் நாகசிவா சீட் நிறுவனம், இந்த நிறுவனம் மூன்றாண்டுகள் இவர்கள் பயணித்தாலும் நான் மூன்று மாதங்கள் இந்த நிறுவனத்திலே பயணித்திருக்கின்றேன். ஆகவே எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடறிவிட்டு தள்ள பார்க்கும் குழியிலே என்று சொல்வார் பட்டுக்கோட்டை. ஆகவே இவர்கள் கடந்து வந்த பாதை, கடினமான பாதையாக இருக்கலாம். ஆகவே மனிதன் மனிதனாக பிறந்தவன் வாழும் காலத்தில் மிக அழகாக சொல்வார் விவேகானந்தர், மகாத்மா என்று நான் யாரை சொல்லுவேன்? எவன் ஒருவன் தன் வாழ்நாளில் முக்கால் பகுதியை செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பிறருக்காக உழைக்கின்றானோ அவனை மட்டும்தான் நான் மகாத்மா என்று சொல்லுவேன். ஆக அந்த விவேகானந்தர் சொன்ன அந்த லட்சியம் நமது அருமை நண்பரிடம் இருக்கின்ற காரணத்தினால் இவரும் மகாத்மாகத்தான் சமுதாயத்திலே போற்றப்படுவார் என்பதை நான் மிக தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். ஆகவே மனிதன் வாழும் காலத்தில் பிறருக்கு துணையாக வாழ்வோடு மட்டுமில்லாமல் பிறருடைய பிறருடைய வாழ்க்கை உயர வேண்டும். பிறருடைய வாழ்க்கையை உயர்த்தி வாழ வைத்து வாழ வேண்டும். ஏழைகளை நாம் சிரிக்க வைக்க வேண்டும். ஆகவே அந்த ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணும் இந்த கம்பெனி மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள் என்று விடைபெறுகிறேன்.
ரொம்ப அழகாக அண்ணன் பேசினார். ரொம்ப நன்றி.